Hi friends, இன்னைக்கு பார்த்தீங்களா லொக்கேஷன் மாறி இருக்கு நாங்கள் எடுக்கிற வீடியோ.
Hi friends,
ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஆஃப்டர் டெலிவரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வெளில வந்திருக்கோம். ஏன்னா நம்ம டெலிவரி முன்னாடியே அந்த அளவுக்கு நாங்கள் வெளிலவே போகல ஃப்ரெண்ட்ஸ். மேரேஜ் ஆகிட்டு நம்ம ரொம்ப வெளிலவே போகல. நாங்கள் போனதே ஒரே ஒரு ஹனிமூன் மட்டும்தான்.
ஊட்டிக்கு போனது.
அதுக்கப்புறம் எங்கேயுமே போகல. பாப்பா பிறந்து ரிலாக்ஸாக வந்திருக்கோம். ஏதாச்சும் வேலையாக வெளில போயிருக்கோம். எப்படி இல்லாமல் ரிலாக்ஸாக எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே வந்திருக்கீங்கன்னு பார்த்தோன்னா, எங்கே வந்திருக்கோம் காட்டு.
பார்க்குக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து வேலையை விட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து எனக்கு வெறுப்படிக்குது, எங்கன்னா வெளியே போகலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க.
ஒரே போர் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில்.
நானா சொன்னேன், நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு இடம் கோவில் அப்படின்ட்டு சொன்னேன்.
கோயிலுக்கு போகலாம். கோயிலில் போய் என்ன பண்ணுறது?
கோவில் போகலான்னு சொல்லி சொன்னேன். அவங்க கோவிலா, எப்போ அடிக்கடிக்கு கோவில் தானே போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு சொன்னான்.
நான் வரவே இல்லை, வெளியவே வரலன்னு சொல்லி
<laughs> சரி, ஒரு என்டர்டைமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்குக்கு கூட்டுட்டு வந்திருக்கேன். ஸோ அப்படியே ஒரு
இப்போதான் ஒரு ரவுண்ட் போட்டு வந்து உட்காந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
இங்கே நிறைய எல்லாரும் ஃபேமிலியாக வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஜாலியாக இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. என் பாப்பாவை எங்கள் தங்கத்தை வீட்டிலேயே விட்டு வந்திருக்கோம்.
ம். அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியல எங்கள் தங்கம் வீட்டில். ம்.
வந்துட்டு வெளில நிறைய கடலாக போட்டிருக்காங்க. நம்ம எங்கே வந்தாலும் நமக்கு சோறு முக்கியம். அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நீங்களும் பாருங்க இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு. எங்க கூட நீங்களும் சுற்றி பாருங்க. நாங்கள் சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் எல்லாம் பாருங்க. அப்புறம் அவங்க திட்டுவாங்க, நீங்க சாப்பிட்றத நாங்க பார்க்கணுமா?
இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எதுவாக இருந்தாலும் 40 ரூபாய்க்குள்ளே பேசி சொல்லுங்கள், ஓகேங்களா? என்கிட்ட அவ்வளோதான், என்கிட்ட அவ்வளோதாங்க இருக்கு.
40 ரூபாய்க்கு என்ன வாங்குறது? வெளியில வரும்போதே நான் பார்த்து வந்தேன். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ போட்டுன்னு இருக்காங்க, ஸ்வீட் கார்ன் போட்டிருக்காங்க, வேர்க்கடலை விற்குது, காரப்பொரி விற்குது. பேல்பூரிலாம் வேணாம், ஆனால் பாப்பாக்கு ஆகாது காரம் அப்படிங்கிறதால காரப்பொரி கூட அவாய்ட் பண்ணிடலான்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் விற்குது, இதெல்லாம் வாங்கி தரலன்னா ஒரு அவ்வளோதான்.
ஏங்க வெளியே வான்னு கூப்பிட்டுட்டு வந்து தப்பாங்க.
கூட்டிட்டு வந்ததே இதுக்குதான்.
ஆ சரி, ஓகே, பார்ப்போம் என்ன தான் பண்ண போகிறான்னு தெரியும்.
சரி, நீங்களும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு. என்னை வந்து ரங்கராட்டினத்தில் ஏற்றி விடுன்னு சொன்னால் ஏற்றி விட மாட்டேங்கிறாரு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரங்கராட்டினில் ஏற்றி விட சொன்னாங்க. அதான் பார்க்கில் குழந்தைங்க வந்து ரங்கராட்டினம் விளையாடிட்டு இருக்காங்க, அதனால் ஏற்றி விட்றேன். என் பாப்பா தானே வா, அதான் ஏற்றி விட்றேன்னு சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சீசாவில் உட்காந்து விளையாடிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, அது பாருங்க, மேலே மேலே ஏறி ஏறி இறங்குறாங்க பாருங்க.
ஓ, பயமா இருக்கு.
சீசா. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரங்கராட்டினம் சுத்தணும்னு சொன்னாங்க. இதோ ரங்கராட்டினம் சுத்துறாங்க, அதை பாருங்க. ரங்கராட்டினம் சுத்துன்னு சொன்னாங்க, சுத்த விட்டுக்கிறேன் ரங்கராட்டினத்தில். இதில் என்ன இருக்கு?
எல்லாரும் ஏத்தி தரணும் உட்காந்தோடனே. இப்போ வெளில போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கு போகிறோம். முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சோறு முக்கியம், சோறு முக்கியம் சாமி, சோறு முக்கியம். அதுக்கு போயிட்டு இருக்கோம் நாங்கள்.
வெளில போயிட்டு சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது.
அப்படியே வீட்டுக்கு போயிட வேண்டியதான். ஆமாம்,
ஃபர்ஸ்ட் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா காலிஃப்ளவர் பகோடா வாங்கலாம். நாங்கள் வந்து ஸ்வீட் கார்ன் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு எடுக்கிறதுக்குள்ள அது எடுக்கல வீடியோ.
ஃபஸ்ட்டு ஸ்வீட் கார்ன் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து செகண்டாக வந்திருக்கோம்.
ஆமாம்,
அப்போதான் நம்ம காலிஃப்ளவர் பகோடா
செகண்ட் இது பாருங்க, காலிஃப்ளவர் வெந்துட்டு இருக்கு அடுப்பில், சூடாக போட்டுருக்காங்க. ஸோ காலிஃப்ளவருக்கு அப்புறம் என்னன்னு பார்க்குறோம்.
காட்டுறோம். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் என்னோட ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். சுட சுட வருது, சாப்பிட்றோம். இன்னைக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு இதெல்லாம் சாப்பிட்டு.
அது பாருங்க, எடுத்துட்டு இருக்காங்க. அதை பாருங்க, எடுத்து மாட்டி வச்சிருக்காங்க. ஸோ வெயிட்டிங்
வந்தோடனே காட்டுறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதை பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ஆ ஆமாம்மா,
நீ வீடியோ எடு, நான் சாப்பிட்ற வேலையை பார்க்குறேன்.
இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது யாருக்கும் பங்கு கிடையாது இதுல.
என்னங்க இப்படி பண்ற? ஆ,
பங்கே பங்குங்கிற போங்கே இல்லை.
கொஞ்சோண்டு குடுறி. ஏய் ஏமாத்துறாங்க இவா.
செம்ம டேஸ்டாக இருக்குது.
பாப்பா வயிறு வலிக்கும் பாப்பா, கொஞ்சமாக கொடு.
இது பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க, எவ்வளோ பெரிய மனசு பாருங்க எனக்கு. அவ்வளோதான், பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வந்த வேலை முடிஞ்சது.
இப்படி தாங்க ஏமாத்திட்டே இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்களா, மொத்தமாக எப்படி காலி பண்ணி வச்சுக்கிறா பாருங்களா.
அப்படியே சாப்பிட்டுனே வீட்டுக்கு போயிடுங்க.
கொஞ்சம் தான், ஒரே ஒரு வாய் தான் கொடுத்தா, ஏமாத்திட்டே இருக்காவோ. அப்படியே சாப்பிட்டுட்டே போக வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் எங்கள் வீடு. ஸோ அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே பொதுநடியாக நடந்து போயிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம்.
மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
நான் போய் பொட்டேட்டோ சிப்ஸ் சாப்பிட்றேன். நீங்க அவர்கிட்ட பேசிட்டு வீட்டுக்கு போங்க. பாய்.
பாய், இருங்க.